ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP astrologer Simmam Ranganathan sir தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ மனக்கவலை, மன கஷ்டம் ஒருத்தருக்கு இருக்குது, ரொம்ப துன்பத்தில் இருக்கேன்னா அந்த துன்பத்தை எப்படி தவிர்க்கிறதுனே தெரியல, என் மனசு வந்து ரொம்ப சஞ்சலமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான வழிபாடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்து மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி நமது ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். கூப்பிட்ட குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன், இல்லையா? கிருஷ்ணான்னு கூப்பிட்டா போர்மாமா. கிருஷ்ணா எந்தர கஷ்டபு பரிகார கிருஷ்ணா எனபாரதேன்னார் புரந்தரதாசர். புரந்தரதாசர் சங்கீத பிதாமகர்னு சொல்லப்படக்கூடியவர். அவர் இப்படி சொல்கிறார். எப்படியெல்லாம் கிருஷ்ணான்னு சொல்லலான்னு, உன் குழந்தைய கொஞ்சறப்ப கிருஷ்ணான்னு சொல்லு, உன்னோட மனைவியோடு நீ சந்தோஷமாக இருக்கிறப்ப கிருஷ்ணான்னு சொல்லு, ஒரு உட்கார்ந்து எந்திரிக்கிறியா கிருஷ்ணான்னு சொல்லு, உன்னோட கஷ்டங்களெல்லாம் பரிகாரமாயிடும். இந்த கிருஷ்ணரை வந்து ஸ்தோத்திரம் செய்யக்கூடிய ஒரு ஸ்லோகமும் இதாக தான் சொல்லுது. கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணத கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹான்னு சொல்லுவோம். பிரணத்தை என்ன, உன்னை வணங்குவதால் அப்படின்னு ஒரு அர்த்தம். பிரணத்தை அப்படின்னா வணங்குவதால், பிரணத்தைனா ஏற்பட்ட அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிளேசங்கள் அப்படின்னா கவலைகள், துன்பங்கள், இது எல்லாத்தையும் நாசம் செய்யக்கூடியவனான கிருஷ்ணா, அந்த கிருஷ்ணரை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது தான். எந்த முறையில் வழிபட்டால நமக்கு எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம கோகுலாஷ்டமி கொண்டாடுறோம், கிருஷ்ண ஜெயந்தி பண்ணுறோம். அன்னைக்கு கிருஷ்ணர் பாதமெல்லாம் அன்னைக்கு ஒரு நாள் வாசல்லேருந்து ஆரம்பித்து நம்ம எங்கே கிருஷ்ணர் படம் வச்சுருக்கோமோ அது வரைக்கும் கிருஷ்ணருடைய பாதம் இன்றைக்கும் நம்ம வரைஞ்சு நம்ம வீட்டுக்குள் அந்த கண்ணன் வந்து விளையாடிட்டு போனதாக நம்ம வந்து பாவிக்கிறோம். அன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கே கூட அதிகளே கிருஷ்ணனாக மாற்றி நம்ம சந்தோஷப்படக்கூடிய பூர்ண அவதாரங்கள் அப்படிங்கிறதுல கிருஷ்ணாவதாரம் முழுமையான பூர்ண அவதாரம். அப்போ அன்றைக்கி வரப்போ அந்த குழந்தைகளுக்கு பிடித்த விஷயங்கள் சீடை, முறுக்கு, அதிரசம் எல்லாத்தையும் பண்ணி வச்சு கிருஷ்ணனுக்கு படைத்து அந்த குழந்தை கண்ணன் சாப்பிட்டதாக பாவிக்கிறோம். இது கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு பண்ணக்கூடிய வழிபாடு. கோகுலாஷ்டமி அன்னைக்கு மாத்திரம்தான் கிருஷ்ணர் வழிபாடா? மற்ற விஷயங்களுக்கு கிருஷ்ணர் வழிபாடு இல்லையானா அடுத்தது சந்தான கோபாலகிருஷ்ண மந்திர ஜபம் சொல்லி குழந்தை பாக்கியம் இல்லைன்னா கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு வழிபாடு இருக்கா கிருஷ்ணருக்குன்னு பிரத்யேகமாக அப்படின்னு, இதை யார் பண்ணலாம், எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும், எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கிருஷ்ணர் வழிபாடு சிறப்பாக இருக்குங்கிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கிருஷ்ணர் படம் வேணும். வீட்டில் இருக்கிற படமாகவே இருக்கட்டும். அது முக்கியமாக புல்லாங்குழல் ஊதுற மாதிரி பசுமாடுகளுடன் இருக்கக்கூடிய கண்ணன் படம் இருக்கணும். நம்ம கிட்ட ஒரு பெரிய மூட நம்பிக்கையே இருக்குது. புல்லாங்குழல் இருக்கிற மாதிரி கிருஷ்ணன் படத்தை வீட்டில் வச்சா எல்லாம் ஊதிட்டு போயிடுமாமா. எவன் சொன்னான்? கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதி என்ன பண்ணினாருங்கிறத அவரோட சரித்திரம் படிச்சுட்டு பேசணும். அந்த புல்லாங்குழல் இசையால் தன்னுடைய அந்த கோகுலத்தை ஆகட்டும் எல்லாத்தையும் மயக்கி வச்சவர். அப்போ அந்த புல்லாங்குழல் ஊதுதனால எது ஊதிட்டு போகும்னா நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய நெகட்டிவ் எதிர்மறைகள் தான் ஊதி போகுமே ஒழிய நேர்மறைகளே அதை இழுத்து நமக்கு கொடுப்பார் இசையாக. அதனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்தது. புல்லாங்குழல் ஊதுற கண்ணன் வந்து வீட்டில் வச்சுக்கக்கூடாது, ஊதிட்டு போயிடும். அப்போ புல்லாங்குழல் வாசிக்கிறவங்க வீட்டில் எல்லாம் ஊதிட்டு போயிட்டுருக்கா. ரொம்ப எவ்வளோ நம்ம ஃப்ளூட் மாலின்லாம் இருந்தார். அவரெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய எதன் மூலியமாக சம்பாதிச்சாங்க. அது சிலது வந்து மூட நம்பிக்கையாக யாரோ ஒருத்தருக்கு ஏதோ நடந்ததுங்கிறத வச்சுட்டு சொல்கிறது, அப்படி இல்லை. அப்போ அந்த புல்லாங்குழல் கூட மாடு இது இருக்கிற மாதிரியாக ஒரு கிருஷ்ணன் படம் வேணும். ஒரே ஒரு மயிலிறகு வேணும். நாட்டு மருந்து கடையில் இதிலெல்லாம் கிடைக்கும். ஒரே ஒரு மயிலிறகு வேணும். வெண்ணெய் கொஞ்சம் வேணும். ஒரு 50 கிராம் 25 கிராம் வெண்ணெய். இந்த மயிலிறகும் வெண்ணெய் மாத்திரம் நீங்கள் புதுசாக தான் வாங்கணும். வீட்டில் நான் மயிலிறகு வச்சுருக்கேன் அதையே எடுத்து யூஸ் பண்ணலான்னா கூடாது, புதுசு தான் வாங்கணும். எங்கள் வீட்டில் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. வாங்கி வச்ச வெண்ணெயை காய்ச்சறதுக்கு வாங்கி வச்ச அதே இருக்குன்னா அது உபயோகப்படுத்த வேண்டாம். பிரத்யேகமாக இந்த ஒரு வழிபாட்டிற்காக வெண்ணெய் வாங்குங்க. ஒரே ஒரு மயிலிறகு வாங்குங்க. இந்த மயிலிறகு சின்னதாக இருந்தால் போதும், பெருசாக இருக்கணும் இல்லை, சின்னதாக ஒரு பிட்டு இருந்தால் போதும். கீழே கொஞ்சம் அந்த குச்சி இருக்கணும், இறகோட அந்த குச்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீல நிற பேப்பர், நீல நிற காகிதம் வேண்டும். அதில் எழுதுறதுக்கு ஒரு பேனா வேணும். நீல நிறத்தில் வெள்ளை அல்லது மஞ்சளில் எழுதினா தெரியும். அந்த மாதிரி ஸ்கெட்ச் பேனா வச்சுக்கோங்க. இதை வந்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைகளில் தான் தொடங்கணும், ஆரம்பிக்கணும். என்றைக்கு ஆரம்பிக்கணும்? ஒன்றா புதன்கிழமை ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும், இல்லை வெள்ளி அல்லது சனிக்கிழமைகளில் இந்த பூஜையை தொடங்க வேண்டும். இப்போ சனிக்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா சனியோட சனி 8ன்னு அடுத்த சனிக்கிழமைக்கு முடியும். 8 நாள் தொடர்ந்து செய்யணும். வெள்ளிக்கிழமையாக இருந்தால் வெள்ளியோட வெள்ளி, வியாழக்கிழமையாக இருந்தால் வியாழனோட வியாழன், புதன்கிழமையாக இருந்தால் புதனோட புதன்னு 8 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த பூஜையை மாலையில் 6:30 மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். 6:30 மணிக்கு மேலே தான் செய்யணும். அப்போ அது வரைக்கும் முதல் ஆரம்பத்தன்னைக்கு உபவாசம் இருந்து செய்வது சிறப்பு. மற்ற நாட்களில் ஏதாவது இந்த 7-8 நாட்கள் விரதம் இருந்து வேறு வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரியான காய்கறிகளை தவிர்த்து ஒரு விரத நியமத்தோடு இருந்து இந்த கிருஷ்ணனோட பூஜையை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பை தரும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும்னா நீல நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய ஒரு பிரார்த்தனையை எழுதுங்க. எனக்கு பணம் வந்து சேர வேண்டும் அப்படின்னு ஒரு நேர்மறையான வாக்கியங்கள். அதே போல் எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், என்ன உங்களுடைய கோரிக்கையாக இருக்கோ அதை ஒரே ஒரு கோரிக்கையை மாத்திரம் அதில் எழுதுங்க. இதில் அந்த நீல நிற பேப்பரில் எழுதிட்டு அதை அந்த மயிலிறகு இருக்குது பார்த்தீங்களா, அதோட குச்சி அதில் வச்சு ஒரு நீல நிற நூலால் கட்டிடுங்க. அது அந்த நூலும் நீல நிறமாக இருக்கணும், பேப்பரும் நீல நிறம், அதை நல்லா சுற்றவும் நல்லா கட்டி விட்டுடுங்க. கட்டி விட்டுட்டு அந்த மயிலிறகை சுற்றின அந்த பேப்பரை கிருஷ்ணருடைய அந்த படத்து பாதத்தில் வச்சுட்டு கிருஷ்ணருக்கு பூஜைகளை செய்யலாம். நைவேத்தியமாக வெண்ணெயை வந்து படைக்கவும், அர்ச்சனை கீர்த்தனை இதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த மயிலிறகு எழுதி வச்சிங்களே அதை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ, நம்ம என்ன எழுதியிருக்கோமோ ஒரு லைன் இருக்கணும், அதை மீண்டும் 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 மனதார ஒரு 21 முறை சொல்லுங்கள். எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும்னு இப்படி எத்தனை 21 முறை சொல்லிவிட்டு அதை கிருஷ்ணனோட பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு கிருஷ்ண மகாமந்திரமாக இருக்கக்கூடிய க்ளீம் கிருஷ்ணாய நமஹா, க்ளீம் கிருஷ்ணாய நமஹாங்கிற இந்த மகாமந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யணும். 108 முறை ஜபம் செஞ்சுட்டு தொடர்ந்து இதே போல் 8 நாட்கள் செய்யணும். இந்த மயிலிறகை எடுத்து வச்சு பிரார்த்தனை பண்ணினது முதல் நாள் மட்டும்தான். மற்ற நாட்கள் அது கிருஷ்ணருடைய பாதத்திலேயே தான், அந்த படத்தோட பாதத்திலேயே தான் இருக்கணுமே ஒழிய டெய்லி அங்கிருந்து அதை எடுக்க வேண்டாம். முதல் நாள் மாத்திரம் கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணால் போரும். மற்ற நாட்கள் தொடர்ந்து 108 முறை இந்த நாம ஜபத்தை செய்வது, அர்ச்சனை செய்வது, டெய்லி ஒரு ஸ்பூன் வெண்ணெய் நைவேத்தியமாக வச்சுட்டு அதை நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து 8 நாட்கள் அதை செய்யணும். 8 நாட்கள் இதை செய்யணும். 9வது நாள், இப்போ புதன் ஆரம்பிச்சிங்கன்னா புதனோட புதனட்டு வியாழக்கிழமை 9வது நாளாக வரும். அந்த 9வது நாள் எப்போதும் போல் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பேப்பரை எடுத்து மடித்து தூர போட்டுருங்க, அது வேண்டியது இல்லை. இந்த மயிலிறகை மாத்திரம் வேணும். இந்த மயிலிறகை என்ன பண்ணணும்னா, நம்ம தூங்குறோம் இல்லையா, தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு அடியில் வச்சு தூங்கவும். உங்களோட வேண்டுதல் எப்போது நிறைவேறுதோ நிறைவேறணுன்னா அந்த மயிலிறகை எடுத்து உங்களுடைய பீரோவில் வச்சிடலாம். இதே போல் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலுக்காக இப்படி செய்யலாம். முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். செஞ்சால் இது ஒரு சிறப்பான பலனை தரும். யாருக்கெல்லாம் இந்த கிருஷ்ணர் வழிபாடு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள், ரிஷபராசி கிருத்திகை அல்லது மேசராசி கிருத்திகை. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த கிருஷ்ணர் வழிபாடு வருமானம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் சிறப்பான நிலையை தரும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த கிருஷ்ணரை பிடித்து கொள்ள வருமானம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். கடகம் லாபங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மத்துக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கன்னிக்கு பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிகத்துக்கு முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், நட்பு உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். மகரத்துக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாசல் இது சார்ந்த விஷயங்களை தரக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் இல்லையானா இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த ராசி ரொம்ப அனுகூலமானதாக இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கிருஷ்ணருடைய வழிபாடு ரொம்ப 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 அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அப்போது நீங்கள் இதை உபயோகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பானதொரு விஷயத்தை, அதே மாதிரி அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இந்த கிருஷ்ணருடைய வழிபாடு. ஏன்னா ஒரு சில தெய்வங்களும் ஒரு சிலருக்கு ரொம்ப அப்படி பயங்கரமாக அப்படியே மனசோடு ஒட்டி என்னதான் சொல்லுங்க சார் எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தெய்வ வழிபாட்டிலையும் இந்த ராசிக்காரர்கள், இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கிருஷ்ணருடைய வழிபாடை செய்ய எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கும். கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும், உலகிற்கே குருவாக இருக்கக்கூடிய இந்த ஏன்னா கிருஷ்ணரோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து பிரச்சனை தான். பிறந்த உடனே தூக்கி மதுராலேருந்து கோகுலத்துக்கு போனார், ஜெயிலுக்குள்ளேயே பிறந்தார், போனோடனே இடம் மாறியாச்சு. அடுத்தது வரிசையாக அந்த அசுரன் இந்த அசுரன் ஒவ்வொருத்தரையாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் ஜெயித்து எல்லா இடத்துலையும் எப்படி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மனிதனாக இருந்து தனக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டும்ங்கிறத நம்ம வந்து கிருஷ்ணனுடைய சரித்திரத்தில் தெரிஞ்சுக்கணும். நம்ம அவர் சரித்திரத்தில் வேண்டாததான் தெரிஞ்சிருக்கோம். அவருக்கு 16,000 பொண்டாட்டி இருந்ததாமா, இப்படி தான் நம்ம யோசிக்கிறோம். அது வேற, நீங்கள் கிருஷ்ணராக இருக்க முடியாது. பட் கிருஷ்ணருடைய வாழ்க்கையில் அவர் எப்படி எப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்தையும் தாண்டி வந்திருக்காருங்கிறத நம்ம யோசிச்சோம்னா அப்படி தான் நம்ம வாழ்வியல் இருக்கணும். எல்லா இடத்துலையும் சமாளித்து தான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறுவது தான் நம்மளுடைய வாழ்வியல். ஸோ அப்படி நம்மளை மாற்றக்கூடிய பரிகாரமாக இந்த கிருஷ்ணருடைய வழிபாடு இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
அருமையாக சொன்னீங்க சார். கஷ்டம் தீர கிருஷ்ணர் வழிபாடு மயிலிறகை வச்சு நீங்கள் சொன்னது ரொம்ப எளிமையான அருமையான தகவலாக இருந்தது. நன்றி.
நன்றி.